உங்களில் எத்தனை பேருக்கு ஒரு பர்டிகுலர் ஆட்டா பிராண்டோட இந்த டயலாக் ஞாபகம் இருக்குன்னு தெரியல. லைக் கத்திரிக்காவா பீஸா இல்லையா அப்படின்னு ஒரு சின்ன பையன் சொல்கிற ஒரு டயலாக் இருக்கும். ஆக்சுவலி ஃபஸ்ட் டைம் அதை கேட்கும்போது எனக்குமே வந்து ஐயோ அப்படின்னு தான் இருந்தது. பட் லேட்டர் ஆன் ஒன்ஸ் நான் அந்த ஷாப்பில் போய் ஆபர்ஜின் பார்த்தோன்னே எனக்கு அந்த டயலாக் ஸ்ட்ரைக் ஆச்சு. Why don't we implement கத்திரிக்காய் as a pizza அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த எக்ஸ்பெரிமெண்டேஷன் நான் பண்ணேன். அதுக்கான ஃபுல் டீட்டெயில் ரெசிபி வீடியோ வந்து கீழே டேக் பண்ணியிருக்கோம், லாங் வீடியோவில் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த கத்திரிக்காய் பீஸா அப்படின்னு கேட்கும் போதே வந்து கொஞ்சம் வியர்டாக தான் இருக்குது. ஸோ ட்ரை அவுட் பண்ணும்போது எப்படி இருக்கும் டேஸ்ட் அப்படின்ற வியர்ட்னஸ்லேயே தான் நான் ட்ரை பண்ணேன். But you know what, output வந்து வேறு லெவலில் இருந்தது. அதாவது கத்திரிக்காய் ஹேட்டர்ஸ் அப்படின்னு யாராச்சும் இருந்தீங்கன்னா இனிமேல் கத்திரிக்காய் லவ்வர்ஸாக மாறிடுவீங்க. இந்த ரெசிபி உங்களை அந்த அளவுக்கு டேர்ன் அவுட் பண்ணிடும். அண்ட் இந்த ரெசிபி ஓஜி பீஸா ரெசிபி செய்கிறத விட ரொம்பவே ஈஸியஸ்ட் ப்ராசஸாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே அந்த ஃபேமஸான டயலாக் வர அந்த ஆட்டா பிராண்ட் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனால காமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.